கடல் மீன்களே வந்து சுவையான பத்து வகை மீன்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லை பெரிய பெரிய மீன்கள். இப்போ காசிமேடு மீனவர்கள் அண்ணன் இருக்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு என்னென்ன லிஸ்ட்டு ப ஒன் டூலேருந்து டென் மட்டும் வந்து இந்த லிஸ்ட்டில் போட போகிறோம். சூப்பராக போகிறோம். வீடியோக்கள் பார்க்கலாம் வாங்க மக்களே.
Welcome to வணக்கம் மக்களே, சென்னை காசிமேடு மீன் மார்க்கெட் வந்திருக்கோம்.
சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வீடியோ கிளிக் பண்ண பிறகு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, கிளிக் பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆல் பட்டன் வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அது கீழே இருக்குது, கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் அடுத்த நல்ல வீடியோக்களை பார்த்து நீங்கள் பயனும், அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகே மக்களை, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடல் மீன்களே மிக சுவையான மீன்களை வந்து பத்தாவது இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா வாழை மீன்கள் சொல்லுவாங்க, ரிப்போன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த மீன்கள். இந்த மீன் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மீனில் வந்து மெயினான விஷயம் முள்ளுகள் இருக்கும், அதனால் வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. இதை பற்றி வந்து காசிமேடு அண்ணங்கள்கிட்ட பேசலாம் வாங்க. இப்போ
வாழை மீன் வந்து சாப்பிட்ற டேஸ்ட் எப்படியா இருக்கும்?
வத்தலும் நல்லா இருக்கும், வத்தலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், ரசத்துக்கு சாம்பாருக்கு எல்லாம் நல்லா இருக்கும்.
ம், குழம்பு வச்சா நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. முள்ளு எப்படியா இருக்கும்?
ஃப்ரெஷ்ஷு வலை மீன், வலை மீன்
சரிண்ணா. ம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பார்த்து மக்களே, ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, செதிலும் சூப்பராக இருக்கு பாருங்க.
ஐநூறுரூவா விலை கேட்டா
ஆ, வாழை மீன்ல வந்து முள்ளு வந்து அதிகமா இருக்குமா எப்படின்னா?
கம்மியா இருக்கும். ஒரே முள்ளு, நடுவு முள்ளு, முள்ளு வாழை வேற, முள்ளு வாழை வேற, இது சாவாழை.
கம்மியா இருக்குமா? அப்படிங்களா? முள்ளு வேலை வேறையா? அப்படிங்களா? ரெண்டு இருக்கா?
ஆ, கண்ணாடி வாழைன்னுவாங்க.
ம், இது சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும் மீன். ஆமா, வலை மீன் ஃப்ரெஷ்ஷு.
ஓ, ஓகே ஓகேண்ணா.
இதுல பதினொன்னு இருக்குது, இதுல பதிமூணு இருக்குது.
பார்த்து மக்களே, பதிமூணு இருக்கு.
ஐநூறு ஐநூறுரூவா விலை.
ஐநூறுரூவா போறீங்களா?
ஆனா விலை எவ்வளவு கேட்டாலும் போடுவேன், விலையை பொறுத்து போடுவேன்.
ஓ சரிண்ணா. எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ போடுவீங்க?
ஆ, முந்நூறுரூவா போடுவேன்.
எவ்வளோ தருவீங்க? முந்நூறுவா தருவீங்களா? பார்த்து மக்களே, முந்நூறுவாய் தராங்க பாருங்க. இவ்வளோ மீன் தராங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. சரிண்ணா, இப்போ வந்து இந்த மீன் வந்து ஆழ்கடலில் பிடிப்பாங்களா இல்லை நார்மலாக கிட்டே தான் பிடிச்சிருவாங்களா?
இல்ல ஆறு கல் தான்.
ஆழ்கடலில் தான் பிடிப்பாங்க.
ஆமா, தேசிங்க ராஜா.
அவங்க பேர் சொல்லுங்க.
கடல் மீன்களே மிக சுவையான மீன்கள் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது விலை மீன்கள் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் மீன் பேர் எம்பையர் ஃபிஷ் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து குழம்பும் வைக்கலாம், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வறுக்கவும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் அதிகபட்சமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விலை மீன்களை பற்றி காசிமேடு மீனவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அக்கா, விலை மீன்கள் டேஸ்ட் எப்படிக்கா இருக்கும்?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. வறுக்கவும் செய்யலாம், குழம்பும் வைக்கலாம், குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம்.
ஆ,
இது இப்போதைக்கு ஒரு கிலோ நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா போகுது.
உங்க பேர் சொல்லுங்க.
ரேணுகாப்பா.
ஆ சரிங்கக்கா. கடல் மீன்களே சுவையான மீன்கள் எட்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம கொடுவா மீன் சொல்லலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுமாதிரி குழம்பு வைக்கலாம், வறுக்கவும் செய்யலாம், வேற லெவலாக இருக்கும் அந்த மீன்கள். ஆங்கிலத்தில் மீன்கள் பெயர் வந்து பேராமெண்டி சொல்லுவாங்க. இந்த மீன்களை வந்து முள்ளும் வந்து ஒத்த முள்ளாக தான் இருக்கும்.
மக்களை இங்க பாருங்க, கொடுவா மீன் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. நான் கொடுவா மீன் வந்து டேஸ்ட் எப்படின்னா இருக்கும்?
டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும்.
சூப்பரா இருக்குமா? சரி, இப்போ குழம்பு வைக்கலாமா இல்லைன்னா வறுக்கலாமா?
குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம்.
வறுக்கலாம்.
குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஓகேண்ணா.
கோபி
ஆ சரிண்ணா. இப்போ இந்த மீன் வந்து ஆழ்கடல்ல மாட்டுமா இல்ல அது சாதா நார்மலே மாட்டுமா?
நார்மலில் மாட்டோம், நார்மல் மாட்டோம்.
நார்மலே மாட்டோம். கொடுவா மீன் பார்த்து மக்களே. நான் கொடுவா மீன் என்னென்ன ரகம்லாம் இருக்குண்ணா?
கொடுவா வந்து சோப்பு கொடுவா, அது சோப்பு கொடுவா, கொர்லி கொடுவா.
இது சிவப்பு கொடுவா இருக்கா? பொருளி கொடுவா. பார்த்து மக்களே.
கொடுவா மீன்கள் ஒரு கிலோ விலை வந்து ஐநூறுலேருந்து அறுநூறு விலைக்கு போயிட்டு இருக்கு. மக்களை, கடல் மீன்களே சுவையான மீன்கள் வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறது பாறை மீன்கள் சொல்லுவாங்க. தேங்காய் பாறை மீன்கள், மஞ்சள் பாறை மீன்கள் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன்களை பார்க்கலாம் அப்படியே.
இப்போ அங்கே பாறை மீன் இருக்கு பாருங்க. இது என்ன பாறை? இது என்ன பாறைக்கா?
இது தேங்காய் பாறை, இது மஞ்சள் பாறை.
ஓ, இது மஞ்சள் பாறையா? இது டேஸ்ட் எப்படி ரெண்டுமே?
இதை விட டேஸ்ட் இது அதிகம்.
ஓ, அப்படியே தேங்காய் பாறையா?
ஆஹ் இது அதிகம், இதை விட டேஸ்ட் அதிகம்.
ஓ, பார்த்து மக்களே, தேங்காய் பாறை வந்து குழம்பு எப்படிக்கா வைக்கலாம்?
குழம்பும் நல்லா இருக்கும், வறுக்கவும் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம், வறுக்கும் நல்லா இருக்கும். ஓ, பார்த்துங்க.
வறுத்தாலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க. இப்போ மஞ்சள் பாறை இருக்கா?
இது மஞ்சள் பாறையும் அப்படிதான் நல்லா இருக்கும்.
ஆமாம்மா.
இதுக்கு ஒரு சதை உள்ள பாறை, ஒரு சதையா இருக்கும்.
ஓ, குழம்பு வைக்கலாம், அதே மாதிரி வறுக்கும் செய்யலாம்.
ஆஹ் எல்லாமே செய்யலாம். குழம்பு வைக்கலாம், தேங்காய் மிளகாய் சுண்ட வைக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
ம் ம் சரி சரிங்க. உங்க பேருக்கா?
பிரேமா.
ஆ சரிங்க.
மக்களை, பாறை மீன்களை வந்து தேங்காய் பாறை மீன்களும் சரி, அதேமாதிரி மஞ்சள் பாறை மீன்கள் விலையும் சரி, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா வந்து நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா வந்து ஒரு கிலோ தராங்க. இதே சிறிய பாறை மீன்களாக இருந்தால் விலைகள் வந்து கம்மி விலையாக இருக்கும். மக்களை, கடல் மீன்களே சுவையான மீன்கள் வந்து ஆறாவது இடத்துல இருக்குது. நாக்கு மீன் சொல்லுவாங்க, இது சோல் பீஸ் சொல்லுவாங்க பேர்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு பாருங்க. இப்போ நாட்டு மீன் டேஸ்ட் எப்படியா இருக்கும்?
நல்லா இருக்கும்ப்பா,
நல்லா இருக்கும். இப்போ கறி மீன் இருக்குமா, சும்மா ஸ்மூத்தா இருக்குமா?
சாப்பிட்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கும். குழந்தைங்க யாரும் சாப்பிடலாம்.
குழந்தைங்க தான் அதிகம் சாப்பிடுவாங்க விரும்பி.
அப்படிங்களா? ஒத்த முள்ளாக்கா அது மீனா?
ஒரே முள்ளு, முதுகு முள்ளு மட்டும் தான் இருக்கும்.
அப்படிங்களா? பார்த்துங்க மக்களே, சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மீன் வந்து ஆழ்கடல் பிடிப்பாங்களா இல்லை வந்து
அதுவும் அந்த அப்படி நார்மலா பிடிக்கலாம்.
நார்மலா ஸ்டார்டிங்ல பிடிக்கலாம்? பாத்துங்க, சூப்பரா. விலை எவ்வளோக்கா வரும்?
வேற முந்நூறுவா போடுவேன்ப்பா. அஞ்சு அஞ்சு மீன் முந்நூறுவா போடுவேன்.
ஆ சரிங்கக்கா, முந்நூறுவா போடுவீங்க. கம்மி பண்ணீங்களாக்கா? அது எவ்வளோ தானா?
அது ரெண்டு கூறு பத்து மீன் ஐநூறுவா போடுவேன்.
ஐநூறுவா போடுறீங்க. அப்போ இரநூத்தம்பது தெரியும் கூறு.
ஆ
பார்த்துங்க மக்களே, நல்லா இருக்கா? உங்க பேருக்கா?
பேசுறேன்.
ஆ சரிங்க.
மக்களை, நாக்கு மீன் விலைகள் வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த விலைகள் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கலாம், அதே மாதிரி இது வறுக்கவும் செய்யலாமா, சூப்பராக இருக்கு பாருங்க. மக்களை, கடல் மீன்களே மிக சுவையான மீன்கள் வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு சீலா மீனுன்னு சொல்லுவாங்க, பேராக்கூட ஃபிஷ் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். குழம்பும் வைக்கலாம், அதே மாதிரி வறுக்கவும் செய்யலாம். பீஸ் வந்து சூப்பராக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு.
இதான் வெள்ளை சீலா,
ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
வெள்ளை சீலா,
நான் சீலாலே ஒரிஜினல் சீலா, வேற ஒரு சீலா சொல்லுவாங்க, கருப்பு சொல்லுவாங்கல்ல, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
கருப்பு சீலா இருக்குது. இந்த மஞ்சள் வால் இருந்தா வெள்ளை சீலா, மஞ்சள் வால் இருந்தா வெள்ளை சீலா.
ஆமாம்மா, இதான் ஒரிஜினல் சீலா.
ஆ
சூப்பராக பாருங்க ஒரிஜினல் சீலா.
கருப்பு சீலா வெள்ளை சீலா டேஸ்ட்.
அப்படிங்களா? சீலா டேஸ்ட் எப்படியா இருக்கும்?
வஞ்சிர டேஸ்ட் இல்லை, வஞ்சிரம் எப்படி அதே போல அதே போல
அதே மாதிரி டேஸ்டா இருக்கும். ஓ, பார்த்து மக்களே, சூப்பராக இருக்கு பாருங்க. நான் சீலா வந்து ஆழ்கடல்ல மாட்டுமா நம்ம கிட்டேயே வந்து மாட்டிக்கணுமா?
ஆள்கள் நம்ம
ஆழ்கடல் தான். ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிடலாம்ண்ணா சீலா மீன்? ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம்.
தூண்டி மீன் இருந்தா ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடலாம். போட்டு மீன் ஒரு நாள்லயே சாப்பிடலாம்.
ஆமா.
மக்களை, சீலா மீன்கள் ஒரு கிலோ விலைகள் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவா விலைகள் போயிட்டு இருக்கு. இதே சிறிய மீன்களாக இருந்தால் இதை விட கம்மியான விலைகள் கிடைக்கும். மக்களை, கடல் மீன்களே சுவையான மீன்கள் வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கிறது வெள்ளைக்கிழங்கா மீன் சொல்லுவாங்க. இது லேடி ஃபிஷ் சொல்லுவாங்க மீன் பேர். காசிமேடு மீன் அக்கா கிட்ட வந்து கிழங்கா மீன் டேஸ்ட்டை பற்றி கேட்கலாம்.
கிழங்கா மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாயில் வச்சா கரையிற மாதிரி இருக்கும். குழம்பு வைக்கலாம், வறுக்கவும் செய்யலாம். ஆனால் ஒரு கிலோ நானூறு வந்து ஐநூறு வரைக்கும் போகுது.
ஆ சரிங்க. உங்கள் பேருக்கா?
லோகநாயகி.
ஆ சரிங்க. மக்களை, கடல் மீன்களே சுவையான மீன்கள் வந்து நாலாவது இடத்துல வந்து காளா மீன்கள் இருக்குது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் சால்மோனா ஃபிஷ் சொல்லுவாங்க. இது மீன் வந்து வேறு லெவலில் டேஸ்டியாக இருக்கும். மார்க்கெட்டில் இந்த மீன்கள் இருக்குது. ஒரு சில பொதுமக்களுக்கு தெரியாது. தாராளமாக இந்த மீன்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி சாப்பிட்டீங்க விடவே மாட்டீங்க. குழம்பும் வைக்கலாம், அது மாதிரி வறுக்கவும் செய்யலாம் மீன்கள். காளா மீன்கள் டேஸ்ட்டை பற்றி காசிமேடு மீன் கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
காளா மீன் பொரிக்கலாம், குழம்பும் வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. குழந்தைங்களுக்கும் தரலாம்.
ம் ஒரு கிலோ விலை எவ்வளோக்கா?
ஐநூற்றம்பது ரூபாலேருந்து அறுநூத்தம்பது ரூபா வரும்ப்பா.
ஆ, உங்கள் பேருக்கா?
கௌரீஸ்வரி.
ஆ சரிங்க மக்களே. அடுத்தபடியாக கடல் மீன்கள் சுவையான மீன்கள் வந்து மூன்றாவது இடத்துல வந்து ரெண்டு மீன்கள் இருக்குது. கடல் விரால் சொல்லுவாங்க, கோபியா ஃபிஷ் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பர்லா மீன் சொல்லுவாங்க. பர்லா மீன் வந்து இங்கிலீஷில் மகி மகின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மீன்கள் வந்து வேற லெவலில் டேஸ்டியாக இருக்கும். அதனால மூன்றாவது இடத்துல இருக்குது. இந்த மீன்களை வந்து குழம்புல செய்கிறதை விட வறுத்து சாப்பிட்டா வேற லெவலில் டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் பல ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. வேற லெவலில் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
மக்களை பாருங்க, பரலா மீன் சொல்லுவாங்க. இது மகி மகி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சூப்பரா இருக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கு பாருங்க. டேஸ்ட் எப்படியா இருக்கும் பரலா மீன்?
வரலாம், ஒரே முள்ளு பாஸ், டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் சூப்பரா இருக்குமா? பார்த்து மக்களே, சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஆழ்கடல்ல பிடிப்பாங்களா எப்படிக்கா?
ஆழ்கடல்ல பிடிக்கிற மீன் தான்ப்பா.
அப்படிங்களா? பார்த்து மக்களே, இந்த மீன் குழம்பு வைக்கலாமா எப்படி வறுக்கலாமாக்கா?
தலையெல்லாம் குழம்பு செஞ்சுட்டு நடுத்துண்டெல்லாம் வறுத்தடலாம்.
வறுத்துடலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம எவ்வளவு வச்சு சாப்பிடலாங்க மினிமம்?
ஃப்ரெஷ்ஷா இருந்தா ஒரு வாரம் வரைக்கும் வச்சிருக்கலாம்.
ஆமாம்மா. ஓ அக்கா, பரலா மீன் விலை எவ்வளோக்கா?
ஒண்ணு எட்நூறுவாப்பா, அறுநூறுவா கொடுக்கும்.
ஆ சரி, ஆறுநூறுவா தரீங்க.
பர்லா மீன் ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுவாலேருந்து நானூறுரூவா அந்த விலைக்கு வந்துட்டு இருக்கு.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுதா.
ஆ சரிங்க. அப்படியே பார்த்தீங்க, பெரிய ஒரு கடல் விரால் மீன் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நான் எவ்வளோ கிலோ கடல் விரால்?
இது முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்குப்பா.
முப்பது ரெண்டு கிலோ இருக்கா? பார்த்து உங்களுக்கு பெருசு பாருங்க. டேஸ்ட் எப்படியா இருக்கும்?
வஞ்சிரத்தோட கடல் விரால் நல்ல டேஸ்ட்ப்பா, செம்ம டேஸ்டா இருக்கும்.
நல்ல டேஸ்டா இருக்குமா? பார்த்துக்க மக்களே, சூப்பராக இருக்கு பாருங்க.
வஞ்சிரம்லாம் சும்மா தான், வஞ்சிரம்ன்றது சும்மா ஒரு லேபிளுக்கு தான் அது.
ஆமாம்மா. ம்
நான் அது சும்மா சரவணா ஸ்டோர் போனா ஒரு துணி எடுத்தா அப்படின்னு அங்கதான் போய் எடுக்கணும். அந்த மாதிரி இது, அந்த மாதிரி இது வஞ்சிரம் வஞ்சிரம் இது வஞ்சிரத்தோட செம்ம டேஸ்ட்.
ஆமாம்மா. ம் ஓ சரிண்ணா. முள்ளு எப்படிண்ணா?
ஒரே முள்ளு தான், ஒரே முள்ளு தான்.
ஒரே முள்ளு தானே அது?
மீன் அப்படியே கேக்கு மாதிரி இருக்கும்.
ம் ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா. அதே மட்டன் கறியுமே சாப்பிடலாம் அந்த மாதிரி அப்படிங்களா?
ஆ மட்டனோட டேஸ்டா இருக்கும்.
ஓகே
கடல் விரால் மீன்கள் ஒரு கிலோ விலைகள் வந்து ஐநூறுரூவாலேருந்து அறுநூறு விலைக்கு போயிட்டு இருக்கு.
சரிண்ணா. உங்க பேருங்கண்ணா?
என் பேர் அரசு.
ஆ சரிங்கண்ணா.
மக்களை, கடல் மீன்களே மிக சுவையான மீன்கள் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் தான், சீர்பீஸ் சொல்லுவாங்க. இந்த மீன் கேக் கட் பண்ணி கட் பண்ணுவாங்க. வேற லெவல் டேஸ்டியாக இருக்கும். குழம்பும் வைக்கலாம், அதுமாதிரி வறுக்கவும் செய்யலாம். மீனவக்கா கிட்ட இந்த மீன்கள் டேஸ்ட்டை பற்றி கேட்கலாம். அக்கா, வஞ்சிர மீன் வந்து டேஸ்ட் எப்படிக்கா இருக்கும்?
என்னப்பா டேஸ்ட்டுன்னு கேட்டுட்ட? வஞ்சர மீனுக்கு இல்லாத டேஸ்ட்டா? வஞ்சர மீன் ருசியாக இருக்கும், அல்வா துண்டு மாதிரி. அதை குழம்பும் வைப்பாங்க, வறுக்கவும் செய்யணும். அதிகமான பேர் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் குழம்பு வச்சிங்கன்னா ருசி அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய மீனாக இருந்தால் தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு போகுது.
பேர் சொல்லுங்க.
ரேணுகாப்பா.
கடல் மீன்களே மிக சுவையான மீன்கள் நம்பர் ஒன்ல வரப்போது ரெண்டு மீன்கள் இருக்குது. மெயினாக ஐவோவல் மீன் சொல்லுவாங்க, வேற லெவலாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சங்கரா மீன், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மீன். ரெண்டு மீனுமே வந்து வேற லெவலாக டேஸ்டியாக இருக்கும். ஐவோவல் மீன் வந்து எல்லாமே சாப்பிடலாம், அதில் வந்து எதுவுமே வேஸ்ட்டாக இருக்கு சொல்ல முடியாது. இப்போ ஐவோவல் மீன்னா அந்த எலும்புலையும் நல்லா சாப்பிடலாம், வேற லெவலாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் குழம்பும் வைக்கலாம், அடுத்தபடி வந்து நம்ம வறுக்கவும் செய்யலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மீன். இது மீன் பிடிக்காம யாரும் சொல்லவே முடியாது. சங்கரா மீன் பிடிச்சவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஐவோவல் மீன் பற்றி அண்ணாட்ட பேசிக்கலாம்.
கொலஸ்ட்ரால் இல்லாத இருக்கும் மீன், நல்ல மீன்.
உடம்பு எப்படி சொல்றதுன்னா வயசானவங்க கூட சாப்பிடலாம், எந்த பிரச்சனை இருக்காது.
ஓ
நல்ல டேஸ்ட் இருக்கும் மீன், மெதுவாக சாஃப்டா இருக்கும்.
ஓகே, ரொம்ப மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து கொலஸ்ட்ரால் இல்ல, ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
ம் ஆமா,
வறுத்து சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
அப்படிங்களா?
குழம்போட.
ம்
வாவல் மீனுங்களே வந்து டாப் ஒன் மீன் இந்த மீன் தான், ஐவாவல் மீன் தான் டாப் ஒன்று. ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு போயிட்டு இருக்கு.
மக்களே பாருங்க, சங்கரா மீன் இருக்கு பாருங்க. அதே போல வந்து நகர மீனும் இருக்கு பாருங்க.
இது முன்
சூப்பராக வர மக்களே.
நூறு ரூபாய் இது. இது அப்படியே இரநூறுபா.
ஒரு கூறு பார்த்தீங்கன்னா நூறுரூவாவா சொல்றாங்க பாருங்க. இப்போ சங்கரா மீன் டேஸ்ட் எப்படிக்கா இருக்கும்?
டேஸ்ட் சூப்பரா இருக்கும், முள்ளு இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமா. ஓ ஆமா.
பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ஓ சரி சரிங்கக்கா.
முள்ளு இல்லாத மீன் குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், வறுத்தாலும் நல்லா இருக்கும்.
இப்போ ஓ அப்படிங்களா? பார்த்துங்க மக்களே.
ஆமா,
இப்போ சங்கரா மீன் வந்து நடுக்கடலில் பிடிப்பாங்களா இல்லை வந்து நார்மலாக பிடிச்சிருவாங்க? கிட்டே பிடிச்சிருவாங்க, கிட்டே பிடிச்சிருவாங்க.
நார்மலா கிட்ட போய் தான் டெய்லியும் கிடைக்கிற மீன் தான் இது.
அப்படிங்களா? அக்கா உங்க பேர் சொல்லுங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கும். பேர் செல்வி.
ஆ சரிங்க அக்கா. ஒரு கூறு வந்து எவ்வளோ தரீங்க?
கூறு இரநூறுபா போட்டது நூத்தி ஐம்பது ரூபா போடுறோம்.
சங்கரா மீன் பெரிய மீன் வந்து ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுவாலேருந்து நானூறுரூவா விலை போயிட்டு இருக்கு. மக்களை, கடல் மீன் வகைகள்லாம் வந்து ரொம்ப கம்மியான விலையில வாங்கணுமா, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுமா மீனுங்களா, தாராளமாக வந்து காசிமேடு தேடி வாங்க. இங்கே எல்லா மீன்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப கம்மி விலையாக இருக்கும். காலையில் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி தாராளமாக வந்துருங்க. ரொம்ப கம்மி விலையில் வாங்கி தாராளமாக பயன்பெறலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகே மக்களே, அடுத்த ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோ பார்ப்போம். ஓகே மக்களே, பாய். இப்போ மார்க்கெட் பேக்ரவுண்ட் வீடியோலாம் பார்க்கலாம் வாங்க.
சரி, ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடு. ஃபர்ஸ்ட் கேட்ட பொண்ணு நீ. அப்படியே முந்நூறு ரூபா கேக்குது, ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுமான்னு.